Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் நாற்பத்தி ஒன்பது வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
கடவுளிடத்தில் கூட மாறுபட்ட கருத்து உள்ளவர்கள் ராமானுஜரிடம் மாறுபட்ட கருத்துக்கள் இருக்க முடியாது. ஏனென்றால் அந்த அளவுக்கு அவர் குரு. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அரிசனம் அயல் சனம் இரண்டையும் சரிசனமாக பார்த்தவன். பாரதிதாசன் ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட்டுன்னுவாங்க, விவேகானந்தர் ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட்டுன்னுவாங்க, பாரதியார் ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட்டுன்னுவாங்க. எல்லாராலும் விரும்பப்படுகிற, எல்லாராலும் தவிர்க்கப்பட முடியாத ஒரு பெரிய பேரியக்க தலைவன் ராமானுஜர். புரட்சியாளர் அம்பேத்கர் ராமானுஜர் புரட்சியாளர்னு எழுதியிருக்கார். இது எந்த துறவிக்கும் அம்பேத்கர் கொடுத்ததில்லை. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு காவி துணியிலே தன்னுடைய தர்மத்தை விடாமல், இறை நம்பிக்கையை விடாமல் இதை சாதித்து காட்டிய ஒரே உலகத்தில் இருக்கிற ஒப்பற்ற துறவி ராமானுஜர். பெரிய ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ்லாம் படிக்கல, அவர் படித்ததெல்லாம் மனிதர்களை படித்தார், மனிதர்களிடமிருந்தே கற்றார். மனிதர்களுடைய பேதத்தை, உயிர்களில் பேதம் இல்லைன்னா இறைவனை திருவ இறைவனுடைய திருவடியை பெற்றுவதற்கு எதுவும் தடையாக இருக்க முடியாதுன்னார். இதையெல்லாம் சொன்னதோடு மட்டும் இல்லை, தன் வாழ்க்கையில கடைபிடிச்சார். பாரதி எழுதினார், இதை ராமானுஜர்கிட்ட தான் எடுத்தார். தரை வெளுக்க வழி உண்டு எங்கள் முத்துமாரி, இந்த மனம் வெளுக்க வழி இல்லையேன்னு. மனம் வெளுப்பதற்காக ராமானுஜர் தன் வாழ்க்கை முழுவதும் போராடினார்.
இந்த ஆதிகேசவ பெருமாளுக்கும் ராமானுஜருக்கும் இருக்க அந்த தொடர்பு, அதை பத்தி சில விஷயங்கள்.
இல்லை, ஆதிகேசவ பெருமாள்
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த ஒரு உத்தம மனிதர், இந்த சமுதாயத்தில் ஏற்றத்தாழ்வுகளை எல்லாம் சுக்கு நூறாக உடைத்தவர். வைணவம் என்பது அந்த இறைவனை மனதார வேண்டுவது, அது ஒரு சாதி கிடையாது என்ற உண்மையை ஓங்கி இந்த உலகுக்கு உரைத்தவர். பல மாற்றங்கள், பல சீர்திருத்தங்கள் என அனைத்தின் மூலமாக இந்த காலத்திலும் மக்களினுடைய மனங்களில் வாழ்ந்து கொண்டிருப்பவர். ஆன்மீகத்தில் புரட்சி செய்த மகான், மதங்களையெல்லாம் கடந்திட்ட ஒரு மனிதர். மக்களின் மனங்களில் இவருக்கான ஒரு கோவில் என்னாலும் இருக்கிறது. அவர் யாரு? நம்ம எல்லாருக்கும் தெரிந்த பிடித்தமான ஸ்ரீ ராமானுஜர். அவரை பத்தின பல விஷயங்களை ஐபிசி பக்தியினுடைய ஸ்ரீ ராமானுஜர் சீரீஸ்ல அடுத்தடுத்து தொடர்ந்து பார்க்க போகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம ஸ்ரீ ராமானுஜர் பிறந்து வளர்ந்த இந்த ஸ்ரீபெரும்புதூர் மண்ணிலும் அவர் அன்போடு ஆசையாக வணங்கி அவருடைய மன கஷ்டங்களை எல்லாம் சொன்ன இந்த ஆதிகேசவ பெருமாள் சந்நிதியில நின்று அவரை பத்தின பல விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஆழ்வார்க்கடியான் விருது பெற்ற மூத்த பத்திரிகையாளர், ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர் Mai.Pa.Narayanan சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
ராமானுஜர் பத்தின ஒரு சீரீஸ் நாங்க பண்ணலாம்னு இருக்கோம். அவரை பத்தின பல விஷயங்களை நீங்க எங்களோடு இந்த நேர்காணல்ல கலந்துக்கிட்டு பேசணும் அப்படின்னு சொல்லி நாங்க கேட்ட பொழுது எங்களுக்காக இந்த நேர்காணலுக்கு நேரம் ஒதுக்கி இதுக்காக நீங்க செய்த அந்த தயாரிப்புகள் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள், அதை இன்னைக்கு உங்க கூட பேசி தெரிஞ்சுக்கிறதுல நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். உங்களை முதல்ல வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
ரொம்ப சந்தோஷம். அதாவது பூமண்ணு மாது பொருந்திய மார்பன் புகழ்மலிந்த பாமண்ணு மாறன் அடிபணிந்து உய்ந்தவன் பல்கலையோர் தாம் மன்ன வந்த ராமானுஜன் சரணாரவிந்தம் நாம் சொல்லி வாழும் நெஞ்சே அவன் நாமங்களேன்னு திருவரங்கத்தமுதனார்னு ராமானுஜருடைய மிகப்பெரிய டிசிப்பிள் அவர். முதல்ல எதிர்த்தார், பின்னாடி தொண்டரானார். நம்மாழ்வாருடைய சீடன் ராமானுஜர், ராமானுடைய சீடர் நானு அப்படின்னு வரும். அது இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த IBC பக்திக்கு முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இது பத்தோட பதினொன்று அத்தோட இது ஒன்றும் இல்லை. ஒரு சமுதாய புரட்சி செய்த, சமயத்தின் மூலம் சமுதாய புரட்சி செய்த ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு வைதிகம் மண்டி கிடந்த இந்த நாட்டில், ஏற்றத்தாழ்வுகள் நிரம்பியிருந்த நாட்டில், உயர்ந்தவர் தாழ்ந்தவர் இருந்த நாட்டில், ஜாதி மத மொழி இன வேறுபாடு இருந்த நாட்டில் எல்லாவற்றையும் கலைந்து எல்லோரையும் ஒரு கிடைக்கீழ் கொண்டு வந்த ஒரு உத்தம தலைவர், மகான். அவர் எப்படி வேணாலும் சொல்லலாம், துறவின்னு சொல்லலாம், அரசர்னு சொல்லலாம், ஆன்மீக அரசர்னு சொல்லலாம், எல்லாரும் சொல்லலாம்.
கண்டிப்பா.
அவர் ஏற்றுக்கொள்ளாதவர்களே இருக்க முடியாது. இன்னும் சொல்ல போனால் கடவுளிடத்தில் கூட மாறுபட்ட கருத்து உள்ளவர்கள் ராமானுஜரிடம் மாறுபட்ட கருத்துக்கள் இருக்க முடியாது.
கண்டிப்பா பெரிய வார்த்தை இது
ஏனென்றால் அந்த அளவுக்கு அவர் குரு. என்ன காரணம்னா, மனிதநேயம் என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு அடித்தட்டிலேருந்து தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்தார்.
சார். இந்த சமகாலத்துல ஏன் ராமானுஜரை நம்ம பேசணும்? ஏன் இந்த தமிழ் நிலத்துல இன்னும் ராமானுஜர் தேவைப்படுகிறார்?
தமிழ் நிலத்துக்கு மட்டும் சொல்ல முடியாது, உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் உய்ய உய்ய ஒரே வடி உடையவர் திருவடின்னு. உய்ய ஒரே வடின்னா சரணடைவதற்கு ஒரே திருவடி உடையவருடைய திருவடி அப்படின்னு. என்ன காரணம் அப்படின்னா, இன்றைக்கும் நாங்கள் தமிழ்நாட்டில் தென்னார்காடு மாவட்டத்தில், கள்ளக்குறிச்சியில், விழுப்புரத்தில் பல இடங்களில் இந்த ஜாதிக்காரர் அந்த கோவிலுக்கு போக முடியல, அவங்க வர முடியல, தேரோட்டம் நிறுத்தி டிஎஸ்பி துப்பாக்கி வச்சு நிற்கிறாங்க, கலெக்டர் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுறாரு. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அரிசனம் அயல் சனம் இரண்டையும் சரிசனமாக பார்த்தவன். அரிசனம்
அயல் சனம்
இரண்டையும் சரிசமமாக பார்த்தவன். கீழ் சாதி தோல் மேல் கை போட்ட மேல் சாதி முப்பூறு நூல் சாதி, இதெல்லாம் யாரும் அதுக்கு முன்னாடி அவர் காலத்தில் நினைச்சே பார்க்கல. தன் பண்டு தன் பிள்ளை தன் வீடு. இல்லைன்னா பாரதிதாசன் சொல்லுவானா, இந்த தமிழ் நிலம் தவமிறந்து பெற்றது ராமானுஜர்ன்றார். ஒரு ஏன் சொல்கிறாருன்னா, அவர் ஈரோட்டு குருகுலத்தில் படித்தவர், அவருக்கு ஆதர்சன ஒரு பெரியார் அண்ணா. ஆனால் ராமானுஜர் வேற சித்தாந்தம். அவர் ஆன்மீகத்தினுடைய அடிப்படை இறை நம்பிக்கையிலே முழுமாக உள்ளவர். இறைவனுடைய திருவடிதான் உலக மக்கள் உய்வதற்கு ஒரே வழின்னு சொன்னவர். ஆனால் அதோட நிற்கல அவர். தமிழ் மொழி இன உணர்வுன்னு. ஆனால் இறைவன், ஆன்மா, இந்த உயிர், நல்லா பக்குவப்படணும், இந்த ஆன்மா பக்குவப்படணும், மனிதர்கள் மனிதர்களாக இருக்கணும். எங்கே பாரதிதாசன் ஒரு ஸ்கூல், ஒரு காலேஜ், ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட்டுன்னுவாங்க. விவேகானந்தர் ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட்டுன்னுவாங்க. பாரதியார் ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட்டுன்னுவாங்க. வெவ்வேறு சிந்தனையாளர்கள், வெவ்வேறு பகுத்தறிவுவாதிகள், ஆன்மீகவாதிகள், சமயவாதிகள், சமூகவாதிகள், எல்லாரும் எல்லாராலும் விரும்பப்படுகிற, எல்லாராலும் தவிர்க்கப்பட முடியாத ஒரு பெரிய பேரியக்க தலைவன் ராமானுஜர். அதுக்கு காரணம் என்ன? ஒரே காரணம் தான், அவருடைய இதயம் ஈரமானது, அவருடைய இதயம் விசாலமானது. யாரெல்லாம் நாராயணனை, விஷ்ணுவை, அந்த திருமாலை வழிபடுகிறார்களோ அவர்களெல்லாம் வைணவர்கள் நின்று திருக்கோஷ்டியூர் கோவில் மேலே ஏறி ஓம் நமோரா நாராயணான் எட்டு எழுத்து மந்திரத்தை சொன்னார். பதினெட்டு முறை நடந்தார் ஸ்ரீரங்கத்திலேருந்து திருக்கோஷ்டியூருக்கு. சொல்லித்தர மாட்டேன்ட்ட ரகசிய மந்திரத்தை, எனக்கு உய்ய வழி ஏதாவது சொல்லுங்க, ரகசிய மந்திரத்தை சொல்லுங்க நா நாராயணா. அதை தான் திருமங்கை ஆழ்வார் எட்டாம் நூற்றாண்டில் சொன்னார், நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நம். அந்த மந்திரத்தை பதினெட்டு முறை. இதை என்னை தவிர வேற யாருக்காவது நீ போய் சொன்னால், நீ இந்த திருக்கோஷ்டியூர் நகரத்தில் சொல்கிறேன், நீ இன்னும் ஒரு தடவை யாருக்காவது இதை என் என்னிடம் கேட்பதை உங்களை தவிர வேறு யாரிடம் சொன்ன நீ நரகத்துக்கு தான் போவேன்னார். அவர் சொன்னார், திருவரங்கம் எங்கே இருக்குது, திருக்கோஷ்டியூர் எங்கே இருக்குது, திருச்சி, ஸ்ரீரங்கம், திருச்சி, புதுக்கோட்டை, காரைக்குடி, தேவக்கோட்டை, அதுக்கப்புறம் திருக்கோஷ்டியூர் போனார், சிவகங்கை டிஸ்ட்ரிக்கு. அந்த ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பதினெட்டு முறை நடந்தார், உண்ணாவிரதம் இருந்தார், கஷ்டப்பட்டார். இதெல்லாம் எல்லாரால முடியுமா? பாமர மக்களால் முடியுமா? சாதாரண மக்களால் முடியுமா? அன்றாட வாழ்க்கையை நடத்துக்கிறதே கஷ்டம், அவனால் முடியுமா? அப்போ அவன்லாம் வீடு பேறு பட வேணாமா? அவன்லாம் இறைவன் திருவடியை பெற வேணாமா? அவனெல்லாம் இந்த கொடைக்கு வர வேணாமா? அவனுக்கு இறை தரிசனம் கூடாதா? அவனுக்கு இந்த கடவுளுடைய அருள் அவன் அவன் விலகி நிற்பானா? அப்படின்னு என்ன பண்ணார், நேராக கோ இதுக்கு போனார். திருக்கோஷ்டியூர் கோபுரத்தில் ஏறி ஓம் நமோ நாராயணன்ற திருக்கோஷ்டியூர் நம்பி சொன்னதை அங்கே ஏறி சொன்னார். அந்த திருக்கோஷ்டியூர் கோபுரத்தில் ஏறி சொன்ன உடனே திருக்கோஷ்டியூர் நம்பி கோபம் வந்துடுது. நான் என்ன சொன்னேன், நீங்கள் என்ன சொன்னாங்க? இல்லை, நீங்கள் எம்பெருமானை அடைவதற்கு வழி சொன்னாங்க. நான் ஒருத்தன் இருந்தால் பொண்ணா போருமா? எனக்கு மட்டும் அந்த பாக்கியம் கிடைச்சா போருமா? எல்லா மக்களுக்கும் வேணாமா? ஏழை எளியவர்களுக்கு, உயர்ந்தவர் தாழ்ந்தவர் இல்லாமல் சமூகத்தின் அடித்தட்டு மக்கள் எல்லாருக்கும் வேணாமா? இந்த இன்பத்தை யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம்ன்றதை சொல்ல வேணாமா? எனக்கு மட்டுமே இது சொத்தா? அதை தான் பக்தி என்கிற தனி சொத்தை, பக்தி என்கிற தனி சொத்தை பொது சொத்தாக்கியவன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க, அங்கே அவருக்கு முன்னாடி ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ராமானுஜர் தோன்றுறதுக்கு முன்னாடி சமுதாயத்தில் நாலு வகை வர்ணங்கள் இருந்தது, அஞ்சு வர்ணங்கள் இருந்தது. தாழ்த்தப்பட்டவர்களுக்கெல்லாம் பஞ்சமர்னு ஒரு பேர் இருந்தது. அதை உடைச்சார் ராமானுஜர். அதை என்ன தெரியுமா பண்ணார்? தெருக்குளத்தாரையெல்லாம் திருக்குளத்தார்னார். அவங்களையெல்லாம் மேல்கோட்டையில் திருநாராயணபுரத்துக்கு கோவிலுக்கு அழிச்சிட்டு போனார். கோவிலுக்கு வேலை செய்கிறாங்க, சிமெண்ட் எடுத்து கொடுக்குறாங்க, கல் எடுத்து கொடுக்குறாங்க, கம்பி எடுத்து கொடுக்குறாங்க. ஆனால் கும்பாபிஷேகம் அதுக்கு போக முடியாது, அவங்க குடமுழுக்குக்கு போக முடியாது, ஏன்னா தாழ்த்தப்பட்டவர்கள். யார் சொன்னது? கோவிலுக்கு வேலை செய்கிறவனி, இறைவனுடைய பார்வையில் எல்லாரும் ஒன்று தான். நான் முன்னாடி போகிற மார்ச் ஃபார்வர்டு, கேப்சர் த பவர்னா முன்னேறிச்சல், அதிகாரத்தை கைப்பற்று, நீ என்னோட வா.
உன்னை நான் அழிச்சிட்டு போகிறேன்னு சொல்லி தெருக்குளத்தாரையெல்லாம் திருக்குளத்தார்னு சொல்லி அவர்களுக்கு ஒரு ரைட்ஸ் வாங்கி கொடுத்து ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த நூற்றாண்டில் இப்பொழுது நம்மளது பெரியார் பேசுகிறார், அம்பேத்கர் பேசுகிறார் சொன்னால் அவங்கெல்லாம் செஞ்சுருக்காங்க. ஒவ்வொருவரும் அவரவர்கள் தளத்தில் பெரியவர்கள். ஆனால் இந்த நூற்றாண்டில் பெரியார் செய்ததை, இந்த நூற்றாண்டில் அம்பேத்கர் செய்ததை, ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு காவி துணியிலே தன்னுடைய தர்மத்தை விடாமல், இறை நம்பிக்கையை விடாமல் இதை சாதித்து காட்டிய ஒரே உலகத்தில் இருக்கிற ஒப்பற்ற துறவி ராமானுஜர். அதனால தான் இன்றைக்கி உட்கார்ந்து நின்றுட்டு பேசுகிறோம் உங்கள்கிட்ட.
வைணவ கடவுள் அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் ஸ்ரீ ராமானுஜருக்கு இருக்கு. ஆனா இது எல்லாத்தையும் கடந்து இன்னைக்கு வந்து மதத்தை கடந்த மனிதர், அதுக்கப்புறம் கருணையின் கடல் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை சொல்றோம். இன்னும் அதிகப்படியா சொல்லணும்னா அவர் ஆன்மீக புரட்சியாளர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றோம். என்னைக்கு இவர் ஒரு ஆன்மீகவாதி அப்படிங்கிற இடத்துல இருந்து ஆன்மீக புரட்சியாளரா உருமாறினார்?
அது அவருடைய திருமணத்திலேயே முடிந்து விட்டது. தஞ்சமாம்பாளை திருமணம் செய்துக்கிற பிறகு அப்பொழுதே அவர் திருக்கச்சி நம்பிக்கும் அந்த எண்ணெய் தேய்த்து விடுகிற பணியாளர்களுக்கும் பெரிய நம்பியினுடைய மனைவிக்கும் கருத்து சித்தாந்தங்கள் வருகிற பொழுது இது இது ஒரு குறிப்பிட்ட இதை அடிக்க முடியாது. அப்பயே நீங்கள் அவர் மனசை புரிஞ்சுக்கலாம். அவர் எல்லாருக்குமான தலைவராக இருந்தார். இந்த ஸ்ரீபெரும்புதூர் கோவிலில் எல்லா இனத்தவர்களும் வராங்க, எல்லா மக்களும் வராங்க. இன்றைக்கி எல்லாரும் ஒன்று கூடி இருக்காங்க. ஊர் கூடி தேர் இழுத்தாதான் தேர் நிலைக்கு போகும். அந்த ஊர் கூடி தேர் இழுத்த முதல் புரட்சியாளர் அவர். இன்னும் உங்கள் கேள்விக்கு சரியாக பதில் சொல்லணும்னா ஒரு புத்தகத்தில் எனக்கு படித்த நினைவு, புரட்சியாளர் அம்பேத்கர் ராமானுஜர் புரட்சியாளர்னு எழுதியிருக்கார். இது எந்த துறவிக்கும் அம்பேத்கர் கொடுத்ததில்லை.
கண்டிப்பா
அம்பேத்கர் ஒரு பெரிய புரட்சியாளர், தாழ்த்தப்பட்டவங்களுடைய மக்களுடைய விடுதலைக்காக, இன விடுதலைக்காக, அந்த முன்னேற்றத்திற்காக பாடுபட்டவர். அப்படிப்பட்ட அம்பேத்கர் ராமானுஜர் புரட்சியாளர்ன்றார். ஏன் இன்னைக்குன்னா இன்னும் இப்போ பேசுகிறது சமூக நீதி, சோசியல் ஜஸ்டிஸ், சோசியல் இன்ஜினியரிங், எல்லாரும் ஒன்று, ஆல் ஆர் ஈக்குவல் எல்லாம் இப்போ சொல்கிறோம். ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சிந்திச்சு கூட பார்க்க முடியாது, நினச்சி கூட பார்க்க முடியாது. அவர் கருப்பு சட்டை போட்டுன்னு புரட்சி பண்ணல, காவி துண்டிலேயே புரட்சி பண்ணவர். அதை தான் கிரேட். என்ன காரணம்னா, இன்றைக்கு அவருக்கு அவர் எதை பற்றியும் கவலைப்படலை. இந்த இனத்தை பற்றி, மொழியை பற்றி, நாட்டை பற்றி, எல்லா மக்களும் சகல ஜீவராசிகளும் உயவர் உயணும். இறைவன் படைப்பில் யாரும் வேற்றுத்தாழ்வு இல்லை, என வேறுபாடு இல்லை. அதை தான் சொன்னார், உயிர்களில் பேதம் இல்லைன்னார்.
கண்டிப்பா.
அதை தான் பாரதி சொன்னான், தாழ்ச்சி கூடாது, இனது இன துவேஷம் கூடாது, இந்த ஜாதி அந்த ஜாதி.
ம்.
ராமானுஜர்கிட்ட தான் எல்லாரும் வாங்கினாங்க. ராமானுஜருக்கு பிறகு வந்தவர்கள் எல்லாம் ராமானுஜருடைய அந்த சமயத்தின் மூலம், சமூகத்தின் மூலம் அவன் செய்த புரட்சி. எல்லா ஜாதியும் எல்லா மதத்தையும், அவன் இந்து மதத்தில் யார் வேணாலும் இருக்கலாம், நீ உன் இனம் உன் கொள்கை உன் சித்தாந்தம் வச்சுக்கோ, கோவிலுக்கு வா, சாமி கும்பிடு, திருமாலை வழிபடுறா, நீ வைணவன்.
கண்டிப்பா.
அடுத்த வைணவன்னா என்னன்னு சொன்னார். அடுத்தவன் துன்பத்தை எவன் தன்புன் துன்பமாக நினைக்கிறானோ ஏற்றுக்கொள்கிறானோ, அடுத்தவனுடைய இன்பத்திலே பங்கு கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை, துன்பத்தில் பங்கு கொண்டை எவன் அடுத்தவனுடைய துயர் துடைக்கிறானோ அவன் தான் வைணவனார். அந்த வைணவத்தினுடைய மகா குரு, உலக குருவாக அவர் இருக்கார்.
கண்டிப்பா சார். இப்ப நம்ம ஸ்ரீபெரும்புதூர் மண்ணுல இருக்கோம். அவர் பிறந்து வளர்ந்த மண் இது. அவருடைய மூச்சு காற்றை நித்தமும் சுமந்திருக்க மண் இது. அவர் பிறந்த இந்த தலத்துக்கு முன்னாடியே நம்ம நின்னு பேசிட்டு இருக்கோம்.
அவதார ஸ்தலம்
இந்த ஒரு விஷயத்தை எப்படி நீங்க பாக்குறீங்க? மற்றும் இந்த ஆதிகேசவ பெருமாளுக்கும் ராமானுஜருக்கும் இருக்க அந்த தொடர்பு, அதை பத்தி சில விஷயங்கள்.
இல்லை, ஆதிகேசவ பெருமாள் ஸ்ரீபெரும்புதூருடைய அவர் தான் கதாநாயகன். அவர் தான் ஆதிகேசவ பெருமாள் தான். ராமானுஜருடைய திருத்தகப்பனார் ஆசூரி கேசவ சோமயாஜி காந்திமதி அவங்களுக்கு பிறந்தவர் தான் அவர். இந்த கோவிலில் அவங்கெல்லாம் கைங்கரியம் பணிகள், ஆலய பணிகள், இந்த உபன்யாசங்கள், அந்த கால தர்மப்படி வாழ்ந்தாங்க. அவர் அப்பாட்ட அவர் எல்லாரையும் நேசிக்கிறத கற்றுண்டார். இந்த மனித கூட விடுதலைக்கு போராடினார். அவர் என்ன கற்றுண்டார்னா, அவர் திருக்கச்சி நம்பிட்டையோ அவர்களுடைய திருத்தகப்பனார்ட்டையோ அவர் ஸ்கூலுக்கு போயெல்லாம் படிக்கலை, லண்டன் கேம்பிரிட்ஜில் படிக்கலை, ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் படிக்கலை, அமெரிக்கா போல பெரிய ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ்லாம் படிக்கலை. அவர் படித்ததெல்லாம் மனிதர்களை படித்தார், மனிதர்களிடமிருந்தே கற்றார். மனிதர்களுடைய பேதத்தை, உயிர்களில் பேதம் இல்லைன்னார். இறைவனை திருவ இறைவனுடைய திருவடியை பெற்றுவதற்கு எதுவும் தடையாக இருக்க முடியாதுன்னார். இதையெல்லாம் சொன்னதோடு மட்டும் இல்லை, தன் வாழ்க்கையில் கடைபிடிச்சார். அவர் வாழ்க்கையில் கடைபிடிக்கலைன்னா இல்லறத்துலேருந்து துறவரத்துக்கு வந்திருக்க வேண்டியதில்லை. காரணம், இல்லறத்துலேருந்து துறவரத்துக்கு ஏன் வந்தார்னா நல்லறத்தை காக்க வேண்டும் என்பதற்காக. இந்த நானிலம் போற்றுகிற ஒரு மகத்தான குருவாக இன்றைக்கு நாம் பேசுகிற ஏன் இன்றைக்கும் தேவைப்படுறாருன்னா, இன்றைக்கும் இவ்வளவு இருந்தாலும் சமய பூசல் இருக்குது, அங்கங்கே ஆலயம் போக முடியல, இங்கே டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்குது, அவனை கோவிலில் விட மாட்டேங்கிறான் இங்கேன்றான். இந்த ஏற்றத்தாழ்வுகள் இன்றைக்கும் இருக்குது. எல்லா நாட்டிலையும் எல்லா எங்கேயும் இருந்து தான் இருக்கும். ஆனால் மிகப்பெரிய புரட்சி செய்து இந்த தரையை ஃபினாயில் போட்டு பவுடர் போட்டு க்ளீன் பண்ணலாம், இந்த மனசை க்ளீன் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது? அதை தான் பாரதி எழுதினார். இதை ராமானுஜர்ட்டேருந்து தான் எடுத்தார். தரை வெளுக்க வழி உண்டு எங்கள் முத்துமாரி, இந்த மனம் வெளுக்க வழி இல்லையேன்னு. நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஒரு சுருக்கமான பதில், இந்த மனம் வெளுப்பதற்காக ராமானுஜர் தன் வாழ்க்கை முழுவதும் போராடினார்.
சார், ராமானுஜர் பத்தின நிறைய விஷயங்களை நீங்க எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. அடுத்தடுத்து நம்ம இந்த ஆதிகேசவ பெருமாள் கோவிலுக்குள்ள போய் அவருடைய மூச்சு காற்று உலாவுகிற இந்த மண்ணுல உட்கார்ந்து பேசலாம் அப்படின்னு சொல்லி விருப்பப்படுறோம். நன்றி சார்.
ரொம்ப சந்தோஷம். ராமானுஜரை பற்றி அந்த மகத்தான அந்த ஒரு பெரிய உய்ய ஒரே வழி உடையவர் திருவடின்னா அவரை பற்றி பேசுவதற்கு ஐபிசி தமிழ் ஒரு பெரிய பாக்கியம் கொடுத்துருக்கு. இது யான் பெற்ற பேர்.
அடுத்தடுத்த நேர்காணல்லையும் தொடர்ந்து பேசுவோம்.
கண்டிப்பாக.
நன்றி சார்.
IBC Bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இம்முறை திருவண்ணாமலையில். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் நாற்பத்தி ஒன்பது வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.